அன்புறவுகளே, நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்னா ஒரு சாக்லேட், பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இப்படி உள்ள ஒரு ஹோல்சேல் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஹோல்சேல் கடையில் எல்லாமே நார்மலாக கிடைக்கும். அதே சமயத்தில் இங்கே வந்து என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் சரக்கு. அது ஒரு பெரிய விஷயம். காரணம் என்னென்னா நிறையா சேல்ஸ் இங்கே நடக்கும் அப்படிங்கிறனால நமக்கு இந்த சரக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் ஒன்று.
நல்ல கலர்ஃபுல்லா.
அதனால தான் நம்ம இந்த கடைக்கு தேடி வந்திருக்கோம். பட் நம்ம நண்பர் ஊருக்கு போகிறாரு, அவருக்கு ஜாமான் வாங்குறதுக்காக வந்தோம்.
ஆமா, ஊரு ஃபுல்லா சொல்லுங்க, ஊருக்கு போறோம்.
அப்போ கடையில் கேட்டோம், பர்மிஷன் கொடுத்தாங்க. பட் ஓவரால் கடையில் வந்து எல்லாமே ஜாமான் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்கள்ட்ட கேட்போம், எவ்வளவு என்னென்ன விலையில் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். மாதிரி இந்த கடை எங்கே இருக்குன்னா சவுதி அரேபியா பலத்தில் இருக்குது.
200 അല്ലേ?
ஃப்ரெஷ்ஷு கொண்டு வருவாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தமர் கொண்டு வந்துருக்காருங்க, மரத்தில் பிடுங்கினது. ஓகே, இது மாதிரி நிறைய வெரைட்டிகள் இங்கே இருக்குது. இந்த கடை பலத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த SNP bank இருக்குது, அந்த பேங்க்கு சைடில் இருக்குது இந்த கடை. இன்னும் டீப்பாக வரணும்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் போடுறேன். இந்த லொக்கேஷன் பிரகாரம் இங்கே வந்து வாங்கிங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, பட் பார்க்க எனக்கு நல்லா இருந்துச்சு, அதுக்காக இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, வாங்க இப்போ அவங்க என்னென்ன வச்சுருக்காங்க, எவ்வளோ விலையில் வச்சுருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். என்ன வச்சுருக்கீங்க?
ചോക്ലേറ്റ് നല്ല ചോക്ലേറ്റ് ഉണ്ട്, ഇതുണ്ട്, ഇതൊക്കെ ചോക്ലേറ്റുകളാണ്.
ஆ, பின்ன ஆ
അതുപോലെ എല്ലാ നട്ട്സുകൾ, നട്ട്സൊക്കെ ചോക്ലേറ്റ്, ഇതൊക്കെ നട്ട്സുകളുണ്ട്.
ம்
60 രൂപയിലുണ്ട്, 40 രൂപയിലുണ്ട്, ഇത് 32 രൂപ, ഇതെല്ലാം 20 രൂപ,
ஆ, இதெல்லாம் 20 ரியால் சாக்லேட்லாம்.
ഇത് 30 രൂപ.
ம், milk chocolate, milk chocolate.
Milk chocolate അല്ലല്ലോ, പിന്നെ മിൽക്കിൻ്റെ അതുണ്ട്, പശുവിൻ്റെ മിഠായി പോളണ്ട്, കിലോ 20 രൂപ.
ஆ, அது எத்தனை? 20 ரியால். ஓகே,
റേറ്റ് പറഞ്ഞിട്ടില്ല. നിങ്ങൾക്ക് വേണോ 20 രൂപ?
இது வந்து நட்ஸ் சாக்லேட்டு, இல்லை 60 ரியாலாம். பட் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க சாக்லேட்டில். அதே மாதிரி வந்து ஹோல்சேல் பாக்ஸு, ஸ்னேக்கர்ஸு, எலக்ஸி, ஓண்டி, வேஃபர் பிஸ்கட்டு அப்படி நிறையா வச்சுருக்கு.
நானும் வாங்கிக்காருங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆள் இங்கிட்டு கொண்டு வந்துருவா.
கிட்காட்டு,
அது
ഇത് അമ്പറാണ്, അമ്പറാണ്.
அம்பர். ஆ, எத்தனை பைசா இது?
ഇത് മജിദൂല 40 രൂപ.
இது எத்தனை பைசா? ஆ, ஓகே.
ഇത് മജിദൂല, മജിദൂൽ 35 രൂപ.
ஆ, மதுலூலா. ஆ ம் ஆ ம்
ഇത് അജുവ പെരുസ് 40 രൂപ. ഇത് അജുവ 30 രൂപ.
ம் ஓகே.
ഇത് അമ്പർ 35 രൂപ.
அம்பர் அது இது டிஃப்ரென்ஸாக இருக்கு கலரு.
ഇത് ബ്ലാക്ക് ആണ്, അത് റെഡ് ആണ്.
ஓகே, பட் அம்பர் தான் நல்ல நீளமாக உள்ளது.
അതിനുള്ള ഇത് 35. ഇത് മബ്രൂമാണ് 25 രൂപ.
ஆ ஆ,
ഇത് കരിമ 25 രൂപ.
கரிமா இது வேறு. ஆ
ഇത് സുക്കരി
ஆ, சுக்கரி பட்டு வந்து இது ஹார்டு.
ആട് കുറച്ച് ആടായിട്ടുള്ള അതിന് 20 രൂപ.
ஆ, சரி சரி. ம்
പിന്നെ ഇതൊക്കെ മജിദൂല തന്നെയാണ്. അതിൽ ചിന്ന കോട്ടൺ വ്യത്യാസമാണ്.
சரி, ஓகே.
ഇത് ദുക്കിനി അറി 24 രൂപ.
ஆ, ஓகே.
இதுன்னு ஒரு ஹாஃப் கிலோ.
இங்கே வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்காங்க பாருங்க.
അതില്ല, നമ്മളങ്ങനെ
2-3 வெரைட்டியில் முந்திரி பருப்பு மிக்சடு.
ஃப்ரிட்ஜில் வைக்காதது
அதே மாதிரி வால்நட் வச்சுருக்காங்க. வால்நட்டு இது வந்து உடச்ச வால்நட்டு, இது வந்து உடைக்காத வால்நட்டு. இப்போ வந்து தலை வந்து அத்திப்பழம் காட்டுறாரு. ஃப்ரெஷ் அத்திப்பழம் ரோலு காட்டுறாரு.
இது எത്ര ரேட்டுங்களா?
കിലോ 55.
கிலோவா? இன்னொரு ஹாஃப் கிலோ எடுத்து
அத்திப்பழம் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
கொண்டு போகணும்.
நண்பர்களே, நம்ம வந்தாச்சு. நண்பருக்கு ஜாமான் வாங்கியாச்சு. பட்டு ஓரளவு ப்ரைஸ் வந்து நார்மலாக தெரிஞ்சு, ஆனால் ப்ரைஸு ஒரு 2
കട പോവാ.
ഒരാഴ്ച.
ரியால் ஒரு 3 ரியால் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் அதனுடைய பொருள் வந்து நல்லா தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ഒരാഴ്ച.
அதுக்காக தான் நம்ம அந்த கடையை தேடி வந்தோம். பட் நீங்களும் இந்த கடைக்கு வந்து வாங்கிங்க. நம்ம லொக்கேஷன் வந்து இந்த கடையினோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கடையுடைய பேரையும் கொடுக்குறேன். விசிட்டிங் கார்டு இருக்கா சட்டா உங்கள்கிட்ட? கார்டுண்டா?
കാട്.
ஓகே, குழப்பம் இல்லை. கடையினுடைய என்ட்ரன்ஸை போடுறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு லொக்கேஷனை கொடுக்குறேன், வந்து வாங்கிங்க.
ഉബൈദ് ഉബൈദ്.
இதோடய நம்ம வீடியோ முடிச்சுக்குவோம். நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.